வணக்கம் மகளே. காலையில் இந்த வேர்க்கடலை போடுறதுக்கு கூப்பிட்ருக்காங்க. வேர்க்கடலை போட போகிறோம்.
என்ன மாட்ட போகிறோம்?
வேர்க்கடலை கலப்பு மாட்டிட்டு பக்கத்தில் போய் வேர்க்கடலை போட்டு வரலாம். அண்ணா எங்க வண்டி போச்சு, நீ இங்கே இருக்கிற?
அவர் வந்து டிரைவர் மட்டும் கூப்பிட்டு அனுப்பிச்சுடுவார்.
டிரைவர் ஓட்டுக்கிறாரு.
அட்டே
ஆமாம், டிரைவர் மட்டும் தான் போவார்.
மூணு பேர் போகிறானுங்களே அப்போ கூட.
அதுதான் எங்கே எங்கேயோ போயிட்டு இருந்தான்.
சரி, அமுச்சுடுற மாதிரி பாப்பா.
ஆஹா
நிலத்துக்காரன் கூப்பிட்டேன் கலப்பு மாற்ற சொல்லி. கலப்பு மாட்டுறதுக்கு ஆள் ஒன்றும் இல்லை.
ஆஹா, இதான் மக்களே வேர்க்கடலை போடுற மிஷினு. இப்படி தான் இருக்கும்.
வா வா, காட்டு பிடிச்சி
வேறு ஒம்பது கலப்பை தான் ஃபிட்டிங்கு. ஒம்பது கலப்பை ஃபிட்டிங் போட்டிருப்பாங்க.
காட்டு பிடிக்கணும்னா
மேலே இது வந்து இதான் பாருங்கள் ட்ரம்மு. இதில் தான் வந்து வேர்க்கடலை போட்டுடணும் உள்ளே. இதில் பாருங்கள், இதில் தான் வேர்க்கடலை உள்ளே போடணும். இந்த வேர்க்கடலை கொட்டி ரொப்பிட்டோம்னா இந்த ஓட்டைக்குள்ளே வேர்க்கடலை உள்ளே போய் இந்த பைப் வழியாக கீழே வந்து, இந்த பைப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பைப் வழியாக கீழே வந்து ஒன்று ஒன்றா அப்படியே விழுந்துக்கிட்டே வருங்க. இந்த இந்த மெக்கானிசம் இருக்குது பார்த்தீங்களா, இது சுற்றுறதுனால இந்த செயின் சுற்றி அங்கே கொட்டையை ஒன்று ஒன்றா அப்படியே விழ வைக்கும். அதுதான் இதோட மெக்கானிசம். இப்போ இதை நம்ம டிராக்டரை ஃபிட் பண்ணி எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். எப்படி ஃபிட் பண்ணுறாங்கன்னு காட்டுறேன். இங்கே பாருங்க, ரெண்டு ட்ரம் இருக்கும். இது ஒரு ட்ரம்மு, இது ஒரு ட்ரம்மு, இதுவும் ட்ரம்மு தான். ரெண்டுத்துலேயுமே கூட வேர்க்கடலை போடுறதா இருந்தால் கூட போடலாம். இல்லை இந்த வேர் மிஸ் அப்பா நம்மளுக்கு வேர்க்கடலை போடும்போது கூட ஊடு போயிட தவற போட சொன்னார்.
ஆ ஆ வாங்கினா அது அது
இல்லை நாளைக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் வாங்கிடலாம். இப்போ இதில் வேர்க்கடலை போனால் வேறு எல்லாம் ஊடு பயிராக கொடுக்குறோம்னா அது இதில் கொடுத்து நம்ம அப்படி போட்டுக்கலாங்க.
ஒன்று போய் கொஞ்சம் மாறி வேணாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்கலப்புன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஒன்று போய் மாறி வா.
வேர்க்கடலை இந்த வந்து கீரி விட்டு போகுது பார்த்தீங்களா, கீரி விட்டு போகும்போது அதை கொட்டை உளுந்துரும்.
ஒரு இந்த பக்கம் வா.
அந்த கொட்டையை மூடுறதுக்கு இதை எடுத்து கீழே விட்டுருந்தாங்க. வெயிட்டாக இருக்குது. இதை எடுத்து இப்படி கீழே தொங்க விட்டுட்டோம்னா இந்த அந்த கீரை மண்ணை வந்து அதை அப்படியே மூடிக்கிட்டே வந்துருங்க.
வா,
இவ்வளோதாங்க மெக்கானிசம். சிம்பிள் மெக்கானிசம் தான். ஒம்பது கலப்பை இருக்குது பார்த்தீங்களா, ஒம்பது கலப்பையில் இந்த அப்பாரட்டஸை இந்த அப்பாரட்டஸை மவுண்ட்
ஏ
இங்கே வா நீ.
பண்ணிடுவாங்க. அவ்வளோதான்.
போதிரு போதிரு, அப்படியே அப்படியே அப்படியே.
ஜஸ்ட்டு ஒம்பது கலப்பை தான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது வரும், பன்னெண்டு வரும், ஒம்பது பன்னெண்டு வரும். ஏறு வச்சு போட்டால் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ கேட்குறானுங்க ஏரில்? மாட்டு ஏறு?
மாட்டு ஏறல இல்லை ஓஞ்சி, மாட்டு ஏறல ஓஞ்சி போச்சு.
மாடு மாடு ஏதுக்கு இப்போ
ஏது மாட்டு ஏறு
என்ன ஐநூறுரூபா, இப்போ ஏழ்நூறுபா இருக்கும்.
ஆ இல்லை ஆயிரம் ரூபாய் ஏதோ சொன்னாங்கன்னு சொன்னோம். காலைல ஆறு மணிக்கு கொண்டு ஒம்பது மணிக்கு போகிறாங்கன்ட்டு.
இப்போ ஏழ்நூறுபா எட்நூறுபா இருக்கும் அவ்வளோதான்.
ஆஹா, பரம்படிக்கிறதா அது?
ஆ, பரம்பு ஓட்டணும்.
கொட்டை போடுறது மாட்டு ஏறு நம்ம பக்கம் இல்லை.
ஆள் ஆளுக்கு ஆளுக்கு முந்நூறுபா.
ஆ
ரொம்ப இப்போ லேடிஸுக்கு.
இருண்ணா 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 இரு, இது பண்ணாது.
அவ்வளோதான் மக்களே, ஃபிட்டிங்கு ஈஸி தான், முடிஞ்சாச்சு. ஃபிட்டிங்கு எடுத்துகிட்டு போய் ஓட்ட வேண்டியதுதான். இப்போ ஹைட்ராலிக் பிரச்சனைக்குன்னா இப்போ கொட்டை போகிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறா?
கொட்டை போடுறது போட்டு வந்துடலாம்.
ஆ நம்மளுக்கு இதில் ஒரு பிரச்சனை வந்துச்சு மக்களே, அது நேற்றே சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். நாளைக்கு தான் வண்டி எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணணும். ஹைட்ராலிக்கு உள்ளே நல்லா ஃபுல்லாக இறங்க மாட்டேங்குது, ரொட்டேட்டர் நல்லா ஓடுதுங்க.
மணியே
இந்த கலப்பையில் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா ஆழம் பிடிக்கல. அது என்ன காரணம்னா இந்த ஃபில்டர் ஒன்று இருக்கும் பாருங்க, இங்கே பார்த்தீங்களா அடியில் இங்கே ஒரு ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபில்டரை கழட்டி க்ளீன் பண்ணி போடணுங்க. க்ளீன் பண்ணி போட்டால் நல்லா ஆழம் பிடிக்கும். மிஸ் ஆயில் விட்டுரு மிஸ், இந்த பாரு ஆயில் விடாமல் இருக்குது பாரு.
கிட்ட கட்டா இங்கே கிட்ட கட்டா வீட்டு இங்கே கிட்ட கட்டா எங்க கட்டா
அதான் எது கருப்பு எது பச்சை பச்சை காரணமா
அது வயசு
இந்த கயிறு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, கொட்டை உழுந்துக்கிட்டே இருக்குல்ல, இப்போ ஒரு இடத்துல கொட்டை உழுவக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா இந்த கயிறை வந்து இப்படி இறுக்கி பிடிச்சோம்னா இந்த மெக்கானிசம் வந்து ஆஃப் ஆகிடுங்க. இந்த மெக்கானிசம் ஆஃப் ஆகிடும். ஸோ கொட்டை வந்து லாக் ஆகிடும், உள்ள கொட்டை வந்து கிரவுண்டில் விழுகாது. அதுக்காக தான் இது ஓப்பன் க்ளோஸ் மெக்கானிசம் மாதிரி தான். இழுத்தாங்க பார்த்தீங்களா, அப்படி இழுக்கிறாரு பார்த்தீங்களா, அப்படி இழுத்தா ஒன்று ஓப்பனு இன்னொன்று க்ளோஸ், அவ்வளோதான்.
ஒண்ணு போதுமா?
நம்ம தீத்தாக்கா லாக்கு தீத்தாக்கா ஓப்பன்.
அந்த பார்த்தீங்களா? ஆ இல்லைண்ணா, ஆ லாக்கு ஓப்பனு போதும் விடு. அது ஃப்ரண்ட்டில் கீரு குட்டுரு. சரி இது அது என்னது, அது எக்ஸிலேட்டருக்கு பிரேக்கு.
தூக்க
இந்த வீல் சுத்த சுத்த தாங்க கொட்டை அப்படியே விட்டுக்கிட்டே இருக்கும். ஆ கடைக்கா உனக்கு தான்டா பாக்கெட் இருக்குதுடா. தனுஷ் பாத்ரூம்ல இருக்கான் பாரு, அவன்கிட்ட பாக்கெட் இருக்குது. தனுஷ் பாத்ரூம்ல இருக்கிறான்.
ஆ ஆ ஆ கைட்டுப்பா. ஆ சென்டரில் சென்டரில் விடு. ஆ அங்கே விடு.
விடு, அங்க விடுன்னு கல் உதவாங்க விற்கிறீங்க கலப்பில்.
நம்மளது கூட தான் கொட்டை போடணுங்க. மழை ஒன்று பேஞ்சிட்டா கொட்டை போடலான்னு பார்க்குறேன். மழை தான் கொஞ்சம் பெய்யலை. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பேஞ்சது, அப்பயே போட்டு வந்துருக்கணும். ஆனால் அப்போ கொட்டை உரிக்காமல் வச்சுருந்தோம்.
அதனால் மிஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ தான் உரிச்சு நம்ம மிஷினில் கொடுத்து உடைக்கிறது இல்லைங்க கொட்டையை, கையில் தான் மேன் இதுதான். மிஷினில் கொடுத்தா அது வந்து போட்டு அடிக்கிறதுனால ஒரு சிலது பார்த்தீங்கன்னா அந்த முளை உடஞ்சிருதுங்க. அதனால் முளைக்கிறது இல்லை. முளைப்பு தன்மை வந்து மிஷினில் கொடுத்து அடித்தா கம்மியாக இருக்குங்க. அதனால் நான் மேக்ஸிமம் மிஷினில் கொடுத்து அடிக்கிறது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கு வந்து ஒரு மரக்கா, அப்படி இல்லைன்னா வல்லம். உங்கள் பக்கத்தில் எப்படியோ அப்படி புரிஞ்சுங்க. இந்த பக்கத்தில் மரக்கான்னு சொல்லுவாங்க. அதாவது நாலரை படி சேர்ந்தது ஒரு மரக்கா. நம்ம சைடு சேலம் சைடில் பார்த்தீங்கன்னா வல்லம்னு சொல்லுவாங்க. உங்கள் சைடு அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். நால் நாலரை படி அப்படின்னா ஒரு மரக்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ஒரு வல்லம். அது மாதிரி ஒரு மரக்காவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். அதாவது கொட்டையை வேர்க்கடலையை உடச்சி கொட்டையாக நமக்கு கொடுக்கறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு மரக்காக்கு. நம்மளது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மரக்கா வந்தது. பத்து மரக்கான்னா ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு படி வரும். அவ்வளோதான், வண்டி கிளம்பிருச்சுங்க. போயிட்டு கொட்டை போட்டு வந்துடுவோம். முதல்ல ஒரு டீ சாப்பிடுவோம். காலையிலேருந்து இன்னும் டீ சாப்பிடல. டீ சாப்பிட்டு கொட்டை போட்டு வரலாம்.
இந்த பள்ளம் இல்லை, அந்த பள்ளத்தில் கொட்டை எடுக்கும். அங்கே வந்து கொட்டை நிற்குங்க.
ஆ
அங்கே கொட்டை எடுத்து எடுத்து கீழே இதில் போடும், இதில் போடும், இதில் எடுத்து இதில் போடும்,
ஆ ஓஹோ ஆ இந்த பைப்பில் போடுறது.
இதில் எடுத்து இதில் போடும். அந்த பைப் போயிட்டுனா பைப்பில் கீழே போயிடும்.
ஓகே, கிளம்பியாச்சா? ஆனா சரணாண்ணா வா போலாம்,
பண்றது பண்றது பண்றீங்க, அதுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
நானும் வரட்டான்.
வா போலாம்.
வாப்பா போலாம். எத்தனை சின்ன போல தானே,
ஆள் எப்படி ஒரு டிரைவர் ட்ரைனிங் கொடுக்க தேவையில்ல.
பெரிய ஆளு நீ தான் வரணும். வாப்பா கூப்பிட்டா நாங்கள் ரெண்டு பேர் போயிருக்கிறோம்.
இந்த வண்டி எத்தனை வரோம்,
ஏறு ஓடுங்க, நிற்க வச்சிருவாமா.
ரெண்டு கைண்டு தானே போட போறோம், ஏக்கரை கணக்கு போட போறோம். சரியா இருந்ததுவா?
எப்போ வரேன் நான்.
அவர் கூப்பிட்டா, இவர் கூப்பிட்டா.
யாரு?
இந்த வாரம் வண்டியில் வரோம் ரெண்டு பேரும். போயிட்டே இருக்கோம் மக்களே. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துடும். இப்போ மிஷின் எடுத்து இப்போ தான் ரெண்டாவது டைம் போடுறோம். ஃபஸ்ட்டு நம்மளதே ஒரு ட்ரையல் சும்மா போட்டு பார்த்தோம். வெளியே இப்போ போகிறது ரெண்டாவது டைம் போடுறோம். போய் பார்க்கலாம் எப்படி போடுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பக்கம் இது கிடையாது மக்களே. இது வந்து வண்டி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஆரணி சைடுல இருந்தா, ஏ விக்கே, திருவண்ணாமலை ஆரணி சைடுலேருந்து தான் வருது வண்டி. சரி, இந்த சைடு வண்டி இல்லையேன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினோம் புதுசாக. அது எப்படி இருக்குது என்னங்கிறத போய் பார்க்கலாம்.
வேர்க்கடலை சீசனு ஸ்டார்ட் ஆகிடுச்சு மக்களே. ஆனால் என்னென்னா நம்ம பக்கம் மழை பெஞ்சு அதிகமாக இருந்ததுனால எல்லாமே திருப்பி கழனியே வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நெல்லே போடுறாங்க. வேர்க்கடலை நிறைய பேர் இந்த டைம் ப்ரிஃபர் பண்ணல. ஏன்னா நம்ம பக்கம் அந்த ஏரி பாசனம் அப்படிங்கிறதுனால தண்ணி நிறையா இருக்குங்கிறதுனால தண்ணி நிலத்துல பார்த்தீங்கன்னா ஜவுக்கு எடுத்துக்கிச்சு. அதாவது அடியிலேயே தண்ணி ஊற ஆரம்பிச்சிருச்சு மண்ணிலேயே. ஆனால் என்ன பண்ணோம்னா நெல் போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நெல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் மக்களே ஃபீல்டு வந்துட்டோம். சும்மா ரெண்டு கழனி தான், கம்மியாக தான் போகிறார் அண்ணன். போட்டு பார்க்கலாம் எப்படி விழுகுது அப்படின்னு. இன்னும் சீசன் ஓட்ட ஸ்டார்ட் பண்ணல நம்ம, இப்போ தான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணோன்னு நமக்கே போடல. உழவு நல்லா தான் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓட்டிடலாம்.
என்ன வச்சுக்கிறேன் பண்ணலாம். முதல்ல போட்டு வந்துடலாம். அப்படியா?
அவர் தாங்க கழனி ஓனரு. அவருக்கு தான் இப்போ கொட்டை போட்டு நம்ம கொடுக்க போகிறோம் வேர்க்கடலை.
போட்டு வந்துடலாம். ஆ ஓட்டு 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 போ சரி போ.
கொட்டை போடுறதுக்கு உழவு ஓட்டுறாரு பார்த்தீங்களா நம்ம ஆளு.
ஈர காஞ்சிட்டு போதா அப்புறம். போப்பா. ஏய் ஈர காஞ்சிடும் அப்புறம். ஓரம் ஓரம் போ.
ருக்குமணி வண்டி வருது. ஆ ஒரு ஆறு ஏழு சால் ஓட்டினா தானே எங்கள் நம்ம டிராக்டர் காலனா வாழ்கிறதுக்கு. உன் ஜவுரியத்துக்கு மூணே மூணு சால் ஓட்டினா எப்படி? ஏன்னா
அது வேறு பத்து ஆக மாட்டேங்குது.
களை கம்மியாக வரும். அதுதான்
இதில் தான் போடு.
வந்துடும்.
ஆ
பெரிய போட்டு அர்த்தம்.
ஆ ரைட்டு. இதா இதில் கொட்டை போடணும். இதில் பா தேவை தீவன போட விடுங்க.
ஐயா வேணாவா? சரி சரி பெருக்கி தான் இப்போ
அது மெயில் வரல. ஆ சரி, தானே போட்டுலாம்.
ஏன் கொட்டை போடாமல் அங்கே போய் நின்றுக்கிறாரு?
ஆள் ஓட்டணும் வந்து அங்கே எத்தனை எத்தனை வந்துட்டுமா கேள?
ஓய் தெருவில் கேட்பா.
சனி மூலையில் நிற்க வைக்கிறதாம்பா. சனி சனி மூலையில்
நான் கொட்டாங்க அத்துட்டு மக்களை
சென்டிமெண்ட்டுங்க. எது ஒன்றுமே சனி மூலையிலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அதனால் சனி மூலையில் நிற்க வச்சு கொட்டையை லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என்ன தான் நமக்கு சென்டிமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சென்டிமெண்ட்டை நம்மளாலும் விட்டு தர மாட்டாங்க. நீங்கள் என்ன ஆரம்பித்தாலும் முத முதல்ல அதை வந்து சனி மூலையில் இருந்தால் நெல் நாற்று விடுறது கூட சனி மூலையில் இருந்தால் நாற்று விடுவாங்க. அரப்பு கூட சனி மூலையில் இருந்தால் அரைப்பாங்க. தேங்காய் பழம் வச்சு உடச்சி பூஜை பண்ணிட்டு கற்பூரம் காட்டிட்டு அப்படியே ஆரம்பிப்பாங்க. ஆனால் இதுதான் இதுதான் நம்மளுக்கு, இது கிழக்கு நமக்கு. இங்கேருந்து ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
நாய் ஏற்று
மனுஷனே பேசுறது நாய் மேலே சொல்ல வேண்டியதான்.
கொட்டு போதில் இது கொட்டி எப்படி நிரப்பா சதமாக
இப்போ கொட்டுறது
எத்தனை படினா?
பதினாலு படி அது இது
ஆஹா,
நிரப்பு.
இது அது
கொட்டை கொட்டினதுமே தோன்சான் இருக்குதுப்பா.
அவ்வளோதான்.
ஒரு ஆள் தள்ளியே இருக்கணும் போது அது
ஆமாம், ஒரு ஆள் விட்டு தள்ளினே இருக்கணும். மீஸ் நீ நின்றுக்க, அண்ணா ஓட்டு நீ தள்ளினே இருந்துரு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏன் தள்ளுற ஏன் தள்ளுற? நான் இதில் போட்டுக்கிற மருந்தா
அது அப்போ தான் உள்ளே முழுசாக உழுகும்.
மேய்ச்சி பள்ளத்தில் வந்துச்சா?
ம்
இப்போ இதில் எடுக்கும் கொட்டை. இது இப்போ பள்ளம், இந்த பள்ளத்தை எடுக்கும் கொட்டை.
ம்
அந்த கொட்டை எடுத்து இதில் போடும், எடுத்து எடுத்து இதில் போடும்,
ஆ
பள்ளத்தில் போடும். அது வந்து பைப்பில் இறங்கி கீழே போயும்.
ஓ, அதான் இது இப்படி சுற்றும், இப்படி சுற்றி இதில் அப்படியே எடுத்து இந்த ப டியூப்பில் போடும்.
எடுத்தால் போடும் பள்ளத்தில், இந்த பைப்பில் டியூப்பில் போட்டு.
அந்த போய்ட்டு போட்டுனா அது அப்படியே கீழே வந்து வந்துடும்.
என்ன இது?
வேர்சல் அடிக்குதா?
என்ன அது காட்டு? என்னப்பா புரியாத பாஷை எழுதி வச்சுக்கிறானுங்க.
ம் சாயினி ஜியா சாப்பினி Six G.
ஷாப்பினா சாபின்.
ஆள் கொஞ்சம் சாப்பிடலாம் வாங்க.
நேற்றுக்கு
வேர்சல் அடிக்க வைக்கிறதுக்கு கீழே
அதில் போட்டால் வருமா? டைட்டாக போயிடுமா?
ம் வெச்சர் வெச்சர் இல்லை
ஆ வெஸ்டர்ன் கூட போகுது.
அது வரைச்சது, அது போய் என்னத்துக்கு
இது வரைக்கிறதுக்கு என்ன எத்தனை இருக்குது பாத்திரம்.
இது உள்ள
இதே கொஞ்சம் பெருசாக இருக்குதான்னு பார்க்குறேன். பெரு பெரிய பயிர் மாதிரி இருந்துச்சுன்னா
பாலம் மாதிரி தான்
அதுதான் இதுலேயே கொட்டி போடலாமா அப்படின்னு பார்க்குறேன். ஆ
மதினோ போட்டுக்குதே அது. ஆ
வாங்கிட்டு எல்லாம் வாங்கிட்டு அதுக்கு நான் கூட்டணும்.
இந்த இந்த இது எடுக்காது.
ரெண்டுத்துக்கும் ஒரு தான் போட்டுக்குது. அப்படியே
இது கரு, இது கடுகு போலக்குது. இது
இதை காட்டு. ஆ
அதில் எடுக்காது, கடுகு போலக்குது.
அதுதான் வெஸ்டர்ன் செட்டு தந்துட்டு அதை வேணா வைக்கிறோம். வைக்கிறதுக்கு மழைக்காக சின்ன மாதிரி
இந்தாண்ணா வா.
இந்த கையில் இப்படி எடுத்து எடுத்து அடிப்பா
காட்டு ஓவரு.
பூச்சி.
ஓட்டல பிரபு.
ஏரியா பார்த்து.
சுற்றி ஏர் ஓட்டினா ஓட்டல, இன்னைக்கு நாளைக்கு ஓட்டுறேன், இன்னைக்கு ஓட்டுறேன்.
போன வருஷம் நிறைய இல்லை, இதில் போட்டல மலாரா
ஆ அந்த அளவுக்கு
அவங்க குரூப் இல்லையா?
ஆஹா சரிப்பா, லாஸ்ட்டு தேங்காய் செடிக்குதுல்ல இதுலையா, அதுக்கு முன்னாடியே போட்டுக்கோ.
ம் ம் ம்
கலப்பு மட்டும் விட்டு சுற்று ரெண்டு சுற்று ஓட்டிவிடு.
இது நான் புது வண்டி பிரபு,
ம் வாடகை வண்டி அது.
கலக்கோட்டை.
ம் வாடகை வா வாடகை வண்டி.
ஆ எப்படி வாடகை வேணுன்ற
நிஜமாக தாங்க வாடகை வண்டிக்கா.
எல்லாம் சாட போடு.
லாக் பண்ணுறது இல்லையா? ம் லாக் பண்ண வேணாம். மெதுவாப்பா. ஏன்
நான் எங்கே வேகமாக போகிறேன்? இங்கே
உயிதா? ஓய் ஏன் எதிர்த்து
கரண்ட் செல்ல ஓட்டினா அப்படி தான் அதில்
பக்கம் உயிது கரெக்டாக உயிது உயிது டப் டபுளாக உயிதுப்பா.
கொட்டை உயுது இல்லை? ஓ கொட்டை உயுது இல்லை?
உயிது உயிது உயிது.
எவ்வளோ போய்தாம்மா?
இது பாருங்க இவ்வளோ ஊதிச்சுங்க. இல்லை அட்ஜஸ்ட் பண்ண இருக்குதா?
லாக் இல்லைனாக்கா ரொட்டேட் ரெஸ்ட் கூட போட்டலாமா?
வா லாக் பண்ணியா?
அது ரூட் சுற்றினா மட்டும்தான் நம்மளுக்கு ஓடும்.
விடக்கூடாது விடக்கூடாது. இல்லை வலைப்போடு
டோர் சாத்திட்டுமா? டோர் சாத்திட்டு
பட்டா
ஓட்டலாம். அவர் வந்து ஏர் ஓட்டு பார்த்தீங்களா?
ஏர் ஓட்டுக்குதா? ஏர் ஓட்டு எந்த ஓட்டம் வந்து ஓட தொல்லை இவன் வார குமரேஷ் வார வர தொல்லை. குமரேஷ் சிகாமணிக்கு
கொட்டை உழுதா?
ஆ ஆ கரெக்டாக விட்றாங்க.
ஆ ஆ
உண்மை உண்மை காசு ஒன்று மாசம்
ஆ
கீரை சரியாகுமாண்ணா? ஆ, சாலு தான் ஓட்டி போகணும்.
சால் ஓட்டினா ஈரம் ஆறிக்குதுக்கா. நான் கூட ஓட்டிவிட்டேன் தெரியாமல். இப்போ மழை வரதுக்காக உக்காந்துருக்கேன்.
இப்போ சால் ஓட்டிட்டோம்னா மழை வந்தால் தான் கொட்டை போடணும்.
ஆமாம், மழை வந்த பிறகு தான் கொட்டை போடணும். நான் தெரியாதனமா நான் முந்தா நேற்று ஓட்டிவிட்டேன், அதுக்கு எல்லாம் காஞ்சி போச்சு.
ஆ
அதனால் கொட்டை போட முடியாமல் நிற்கிது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ சின்னதாக இருக்குது, ஒரு சால் ஓட்டிட்டு போடலாம்.
இப்போ எப்போ மழை வரும்னு வேறு தெரில.
மழை போட்டுக்கிறான்.
ம் வானம் நல்லா மூடுதுன்னா ஆனால் மழை வர மாட்டேங்குது.
எங்கேயோ ஆனால் எங்கேயோ பெ எங்கேயோ பெய்யுது, எங்கேயோ பெய்யுது.
நேற்று மழை வர மாதிரி தான் இருந்துச்சு நேற்று.
ஆனால்
வானம் மூடுறது அடித்து ஒரு சாத்து சாத்துன்னு பார்த்தா
தீவனம் குடிச்சு எங்கேயோ இருப்பாங்க.
ஆ
தீவனம் குடிச்சுட்டோம்.
மாட்டுக்கு
ஆ நகை நட்டுக்கிறேன், இவ்வளோ நட்டுக்கு நகரா.
ஆ இதான் நம்ம ஆளுங்க நடுறாங்க, திருப்பி மாடு விட்டு மேய்ச்சி போடுறாங்க. அறுத்து போடலான்னு பார்த்தா
இதை திரும்ப வேற போட்டு நட்டோம்னா
அர்த்தத்தை அப்படியே போட்டுருது.
ம்
நல்லா பெருசாக வளர்ந்துக்குதுப்பா.
வீடு விடக்கூடாது.
ஆ ஆமாம், இவ்வளோ பெருசு போடக்கூடாது.
சின்னதெல்லாம் மாற்று போடணும், இவ்வளோ பேச விடக்கூடாது நம்ம.
இது போட்டால் அப்படியே துண்டு துண்டாக நறுக்கி தான் போடணும்.
ம் இதெல்லாம் சொன்னால் மாடு இது வேறு தான் வரும், வேறு தான் வரும்.
ஆ எத்தனை போயிடலாமா பாரு, கேட்டேன் போய் நட்டு போடலாம்.
ஏ அவங்கள போய் கேட்குது நான் இது போய் காலி இடம் காலியானா போகுதுன்னு அவங்க. ஆ எதுக்கு போப்பான்னு தான் சொல்லுவேன்.
ஆமாம், ஒரு கழனி போட்டு முடிச்சாச்சு மக்களே. பாருங்க, என்ன ஒரு கால் மணி நேரம் இருக்குமா?
ம் அவ்வளோதான்.
கால் மணி நேரம் ஆயிருக்கு ஒரு கழனிக்கு. இப்போ அப்படியே முடிச்சுட்டு அடுத்த கழனிக்கு போக போகிறது. அடுத்து அங்கே மேலே ஒரு கழனி இருக்குது, அங்கே போயிட்டு அதையும் போட்டு கிளம்ப வேண்டியதுதான். இங்கே காம்பவுண்டு இப்போ வேலி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அடுத்து இங்கே போடணும். ஆனால் ஈரம் எப்படி போடுறாங்கன்னு தெரில. அது கூப்பிட்டாங்கன்னா அது வந்து போட்டுற வேண்டியதான். இங்கே பாருங்கள், காம்பவுண்ட் எவ்வளோ சூப்பராக போட்டிருக்கா பாருங்கள், நிலம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள்.
ஓய், அங்கே எல்லோ கலரில் ஒரு கேட்டு தெரியுது பார்த்தீங்களா? அதுதாங்க வீடு. அந்த ஒயிட் கலரில் தெரியுது வீடு. அப்படியே வீட்டு பேக் சைடில் அந்த கேட்டுங்க. கேட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா அப்படியே கைனி சுற்றி ஃபென்ஸு பாருங்க. இது மொத்தம் ஒன்றரை ஏக்கரு, சுற்றி ஃபென்ஸ் போட்டாங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சரி வாங்க, அந்த கழனி போய் க மீதி இருக்கிற கொட்டை போடலாம். சரணா கொட்டை எவ்வளோ இருக்குன்னு பாருண்ணா.
இவ்வளோ கொட்டை.
ஆமாம், ஒரு பைப்பில் இறங்கவே காணுமே.
ஆ அது பெண்டாயிட்டு
அதை நிறுத்த சொல்ல, இழுத்து விடலாம்.
எடுத்து ஒரு லப்பரில் பிடிச்சி கையில் பிடிச்சிக்கணும். அத்தையா கொட்டையை தூக்கி மேலே கொட்டணும்.
ஆ
சொல்லு ஏதா. ஆ ஓய் ஆப்படு ஆப்படுப்பா
சேறு சேறு மாட்டுக்குதுண்ணா.
ஆப்படு வா வா. இது வந்துருக்குதாப்பா தூக்கு அங்கே கொட்டை இருக்காங்க.
ஆ பைப் வளைஞ்சிட்டு இருக்குது.
ஆ எப்படி கொட்டை இருங்க? அதான்
ஏன் என்ன
இந்த பைப் வளைஞ்சிக்குது பாரு, கொட்டை இறங்கல பாரு.
கொட்டாரம் அப்படியே இருக்குது பாரு. கொட்டை அப்படியே கொட்டிட்டு போகுது. அதே என்ன பண்ணோம்? ஏய் ஓஸ் பண்ணிட்டே இரு இரு கொட்டை இது வைக்கணும், டப்பா வைக்கணும். அந்த பைப்பை கொட்டை இது மஞ்சள் இருக்குது.
இருக்குது
புது பைப் இருக்குதானே?
ஆ இருக்குது. புடுங்கண்ணா
இதில் வந்துட்டா இருப்பா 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 அதை வாங்கிட்டு பா, பிடிச்சிக்கோ.
பை கொடுங்க, ஒரு பை கொடு.
புடியா சந்தில் புடி.
நான் நீ பழுப்பு தானே போடுங்க மேலுக்கு.
மேலே போடுங்கன்னா இந்த பக்கம் ஊற்றி விடும் எல்லாம்.
ஆ அதெல்லாம் கொட்டிடுமா.
இங்கே போ, இதுக்கு புத்து தூக்கணும், இங்கே தூக்கணும். வராது இருந்தா அதான் மடிச்சுன்னு வராது இருந்தா வராது இருந்தா வராது இருந்தா
நிமித்தனா தான் வரும் கொட்டை.
ரெண்டு பைப் அது ஓன்ட்டுக்கு
அதான் அந்த டப்பா அது.
நீ போடு, பை போடு.
இப்படி எடுத்துக்க வரலாம். என்ன நிமிஷம் அது நிம் வெண்டாடு இறங்கும் போல கொட்டை.
இதை கட் பண்ணு.
ஏய்
கொட்டை கொட்டை பிடிச்சி
பரவாயில்ல, அப்படியே ஊற்றி அப்படியே உருவிக்கோ, அப்படியே உருவிக்கோ.
அவன் மதிக்கு போயிட்டு ஓசு புடி வேறு ஓசு போடலாமா?
ம் ஆ முன்னாடி இருக்கிற புடிங்க இதை சொறி விட்டுடலாம்.
அத்தை புடி சொல்லிடலாம்.
நான் தூக்கிட்டு தலையில கொட்டினேன், இந்த பக்கம் கொட்டி நான் வந்துடும்.
இங்கே அங்கே போயின்னு
ஹலோ. ஆ
இதில் கொட்டிக்கோ.
இரு வர.
ஆ ஆ ஓட்டானா? ஆ சரிப்பா. ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது. ஆ சரி
முன்னாடி இருக்கிற ஓசை பிடிங்கி இதில் போட்டுக்கிறியா பாரு.
சரி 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 சரி. அத்தை தோ அத்தை பிடிக்கிறது சொருகணும்.
அவ்வளோதான்.
அதே அதே காத்தான கூட
அதே கார் தான்.
அதே கார் தான்.
அதில் உயிர் கடவு இல்லை.
உய்ய இரு புடி வரது.
ஆ அப்படி தான் மடிக்கணும். என்ன தப்பு நத்து பண்ணிக்கணும். அதே காரணத்தானே உயுது.
பின்னாடி தானே நான் கொட்டை இது மொத்தம்
ஆ நம்ம இந்த கோசை இந்த ஆக உயுது.
பத்தாதே கொட்டை.
இந்த அதில் இருக்கிற மண் தான், அதில் இருக்கிற மண் எடுக்கணும். அந்த
மண் அதில் வீட்டில் விடணும்.
அவ்வளோதான். புரியுதா? பார்க்கல கரெக்டாக. புரியும் கரெக்டாக. பெண்டாக இருக்குதுல்ல, அவ்வளோதான். நைட்டு பக்கத்தில் தான் இருக்குது. மூச்சு வரும் போல.
கிணறு பாருங்க மக்களே. அடடா ஏடா இவ்வளோ தூக்குடாங்குருவி கொடுக்குது. இங்கேருந்து பார்த்தா ரெண்டு தான் தெரிஞ்சுச்சு, இங்கே பாடுற கீழே எவ்வளோ இருக்குதுன்னு. மக்களே இங்கே பாருங்க மக்களே, தூக்கணாங்குருவி கூடு. இதெல்லாம் அதிசயம் இப்போல்லாம் பார்க்கறது. இங்கே தானே பார்க்குறேன் இவ்வளோ கூட. பார்த்தீங்கன்னா மக்களே, இதுதான் தூக்கணாங்குருவின்னு சொல்லுவாங்க. தூக்கணாங்குருவி கூடு. அது எப்படி அதுவே அந்த இதெல்லாம் புல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கூடு கட்டிக்கும். அந்த ஓட்டை தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஓட்டைக்குள்ளே தான் அது வாழும். அது கூட கிணத்துக்கு மேலே கட்டி வச்சிருக்குது. தூக்கணாங்குருவி கூடு எவ்வளோ அழகாக கட்டிருக்கு பார்த்தீங்களா? ஆ நம்ம ஊர் ஆர்கிடெக்சர்லாம் தோற்றுருவாங்க. குருவி இருக்குதா?
இங்கே அதில்
ஆ அது அது குஞ்சு இருக்குதா என்ன?
சின்னதாக ஒன்று இருக்குது, அது உள்ள ஒன்று போச்சு.
ஆ
இதில் தானே இருப்பாங்க எல்லாம்.
ஆ எப்படி இங்கே மட்டும் இவ்வளோ அதிகமாக இருக்குது இது?
இங்கே தான் இப்போ யாரும் வரதில்லை போல இருக்குது கிணத்துக்கு. பார்த்துட்டு
நல்லா இருக்குதுப்பா கிணறு. தண்ணி டெய்லி எடுக்கிற கிணறா அது?
ஆமாம், இதில் தான் நம்ம ஊருக்கு குடி தண்ணி
ஆஹா
இந்த கிணத்துல தான்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க மக்களே.
மீதி ட்ரம்மில் எதனா கொட்டை இருந்துச்சுன்னா அதை எடுத்து கொடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ட்ரம்மில் இருக்கா? ட்ரம்மில் இருக்கா?
நம்மளுக்கு கொஞ்சம் தான் கொட்டை
அதை அப்படியே வாரிடு.
எடுத்துல வேறு டெய்லி ரெண்டு பேரும் வாத்தா மட்டும் வாங்கி கட்டிக்க போகிறோம்.
ஆ கொட்டுது. ஒரு டப்பா மக்கு மாதிரி இருந்துச்சுன்னா
இது வேறு மாதிரியே இருக்குது.
ஆமாங்க,
பட்டை முளைச்சாதான் அதிர்ஷ்டம். அதான் நிறைய கொட்டிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன் நான் கொல்லியில்.
இந்த கணக்குள்ள கொட்டு முறை எல்லாத்தையும்
அதான்
கொட்டை நிறையா இருக்குதுன்னு வாரி வாரி கொட்டியா?
அப்படி தான் இருக்குது. வீட்டுக்கு எதுன்னு போடலாம், சட்னிக்குன்னு பார்த்துன்னு நான். இங்கே யார் கொல்லிக்கார் இங்கே வந்துட்டாங்க.
கொல்லியில் நிறைய கொட்டை விழுந்துட்டுன்னு நினைக்கிறேன்.
கொல்லிலெல்லாம் நிறைய கொட்டை இல்லை.
கொல்லையில் இருந்தால் முளைக்க போகுது, ஏம்மா கவலைப்படுற?
ம் இங்கே இருக்க கொட்டை மீதி மக்களே, இதை வந்து என்ன பண்ணோம்னா, அந்த இந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லாக்கை வந்து இப்படி இழுத்தோம்னா இந்த இந்த அடியில் இருக்க ஓப்பன் வந்து ஓப்பன் ஆகிடும்.
சட்னிக்கு எடுத்துக்கணும். அப்புறமா ஆள் இல்லாத போது
இது ஓப்பன் ஆகிடும். இங்கே கொட்டையை கலெக்ட் பண்ணி எடு மீதி கொட்டையை எடுத்துக்க வேண்டியதான். அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எல்லாத்துலேயும் எடுக்கணும்.
எட்டு தான் பார்க்குறாங்க. அப்படியே போட்டு அவ்வளோ பெரிய உமாபதி என்ன எவ்வளோ எத்தனை வீட்டு கரண்ட் கொடுத்துட்டு போற நீ அவரே அடிக்க வச்சுருந்தா நீ எவ்வளோ பெரிய ஆள் நீ சுற்றி வந்து நான் இங்கே இருக்கிறதுனால நீ எங்களை மேய்க்கலான்னு பாக்குற. அவங்க வீட்டுக்கார கூட அந்த அக்கா வந்து நீ போயாங்க நந்தியா ஓ நந்தியா அவங்க வீட்டுக்கார கூட அந்த அக்கா வருது.
கடைசியில் பித்து பாத்தியா?
நீ வந்து கரடி தண்ணின்னு கேக்குற.
நடக்கிறது ஆரோக்கியமா.
சரி மக்களே, முடிஞ்சு போகலாம். அடுத்து வேற ஒரு இடத்துல ரொட்டேட்டர் ஓட்ட வேண்டியது இருக்குது. கிளம்புவாங்க, அங்கே போய் ரொட்டேட்டர் ஓட்டுவோம். போய் முதல்ல சாப்பிடுவோம், பசிக்குது.